அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் குழந்தைங்களுக்கெல்லாம் ஆரோக்கியமான ஊட்டச்சத்து உள்ள சத்து மாவு ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சத்து மாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். இந்த சத்து மாவு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. பேரக்ஸு செர்லாக்கை விட இதில் வந்து நல்ல சத்து இருக்குது. அதனால் குழந்தைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா கொழு கொழுன்னு நல்லா வெயிட்டாகவும் இருக்குங்க குழந்தைங்க வந்து. நீங்கள் பேரக்ஸு Cerelac வாங்கி கொடுக்காதீங்க. இந்த சத்து மாவு வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த சத்து மாவு வந்து அஞ்சு மாதம் குழந்தைங்கள்லேருந்தே கொடுக்கலாம். இதை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக கொழு கொழுன்னு நல்லா வளருங்க குழந்தைங்க. இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் கோதுமை, நூற்றி ஐம்பது கிராம் கம்பு, நூறு கிராம் மக்காச்சோளம், நூற்றி ஐம்பது கிராம் ராகி, நூற்றி ஐம்பது கிராமு சிவப்பரிசி, நூறு கிராம் முந்திரி, நூறு கிராமு பாதாமு, நூற்றம்பது கிராமு வெள்ளைச்சோளம், ஐம்பது கிராம் பெரிய செவ்வரிசி, இருபத்தஞ்சி கிராம் வெள்ளை மூக்கடலை, இருபத்தஞ்சி கிராம் பிஸ்தா, இரு இருபது ஏலக்காய், ஐம்பது கிராமு வேர்க்கடலை, இருபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் உடச்ச கடலை, பார்லி அரிசி இருபத்தஞ்சி கிராமு, சோயா பீன்ஸு இருபத்தஞ்சி கிராமு, கொள்ளு இருபத்தஞ்சி கிராமு, கொஞ்சம் சுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஜீரணம் ஆகும். கொஞ்சம் சுக்கும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க அது கூட. இது எல்லாத்தையும் வறுத்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் கஷ்டத்தை நினைக்காம குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக ஊட்டச்சத்தாக இருக்கணுன்னா இதை கஷ்டத்தை நினைக்காம நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லாயிருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் முதல்ல ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கோதுமையை வறுத்துக்கலாம். கோதுமை வந்து நல்லா சூடாயிடுச்சு. நல்லா செவக்க வறுக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. இது வந்து நல்லா சூடேறிடுச்சுனால ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து வெள்ளைச்சோளம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ சோளம் நல்லா சூடாயிடுச்சு, கோதுமை கூடயே சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து கம்பு நூற்றி ஐம்பது கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ கம்பு வறுத்தாச்சு, தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது ராகி நூற்றி ஐம்பது கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ ராகி வறுத்தாச்சு, அது கூட கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது நூற்றி ஐம்பது கிராம் சிகப்பரிசி வறுத்துக்கோங்க.
சிவப்பரிசியை வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து மக்காச்சோளம் வந்து ஒரு நூறு கிராம் வறுத்துக்கலாம். இப்போ மக்காச்சோளத்தை வறுத்தாச்சு, அந்த தட்டிலே கொட்டி ஆற வச்சுக்கணும். அடுத்தது நூறு கிராம் பாதாம் வறுத்துக்கலாம். பாதாம் வறுத்தாச்சு, இப்போ அந்த தட்டிலே கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது நூறு கிராம் முந்திரி வறுத்துக்கோங்க. இப்போ முந்திரியை வறுத்தாச்சு, அந்த தட்டிலே கொட்டிக்கலாம். அடுத்தது வெள்ளை மூக்கடலை ஒரு இருபத்தஞ்சி கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ மூக்கடலையை வறுத்தாச்சு, அதையும் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பிஸ்தா இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போ பிஸ்தா பருப்பு வறுத்தாச்சு, அது கூடயே கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி கிராமு பெரிய செவ்வரிசி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ செவ்வரிசியை வறுத்தாச்சு, அது கூடயே கொட்டி ஆற வச்சுக்கோங்க. பாசிப்பயிறு ஒரு இருபத்தஞ்சி கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ பாசி பயிரை வறுத்தாச்சு, அது கூடயே கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது உடச்சக்கடலை வந்து ஐம்பது கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ உடச்சக்கடலையை வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்து கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் பச்சை வேர்க்கடலை வறுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது கொள்ளு ஒரு இருபத்தஞ்சி கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ கொள்ளை வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது சோயா பீன்ஸு ஒரு இருபத்தஞ்சி கிராம் வறுத்துக்கோங்க. இப்போ சோயா பயிர் வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தது பார்லி அரிசி வந்து இருபத்தஞ்சி கிராம் வறுத்துக்கோங்க. பார்லி அரிசியை வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. இந்த சத்து மாவு வந்து நல்லா வாசனையாக கமகமன்னு வாசனையாக இருக்கும். அதுக்கு ஒரு இருபது ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஏலக்காயை வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகும் ஒரு துண்டு அளவு சுக்கும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இந்த சுக்கு மிளகு வந்து குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமே ஜீரண சக்தியாகும். அதனால் இதை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும் சுக்கு மிளகு. இந்த சுக்கு மிளகு வந்து குழந்தைங்களுக்கு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். சுக்கும் மிளகும் வறுத்தாச்சு, அது கூடயே சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ சத்து மாவுக்கு தேவையானது எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சாச்சு. நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு கூட பால் சேர்த்து கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.